சென்னை போயஸ் கார்டன் வரலாறு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வீடான வேதா இல்லம், அப்புறமா ரஜினிகாந்த் வீடு, கார்த்திக் வீடுன்னு இப்போ புதிதாக நடிகர் தனுஷ் வீடு, நயன்தாரா வீடுன்னு இந்த 2025ஆம் நூற்றாண்டில் ஸ்டார் அந்தஸ்து பெற்றிருக்கிற சென்னை போயஸ் கார்டன் தான் நம்ம எல்லோருக்கும் தெரியும். போயஸ் கார்டன் அப்படின்னு பெயர் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, 1830ல் சென்னைக்கு வந்த ஆங்கிலேய வர்த்தகர் போய் என்பவர் சென்னை கத்தீட்ரல் சாலைக்கும் எல்டாம் சாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தேனாம்பேட்டை ஆழ்வார்பேட்டை எல்லை தொடர்பு கொண்ட பகுதியில் பங்களா போன்ற பெரிய வீடை ஒன்றை கட்டி வாழ்ந்து வந்திருக்கிறார். மரம் செடி கொடிகளுக்கு மத்தியில் வசித்ததால் நாளடைவில் போய் அப்படிங்கிற அவரோட பெயரோட கார்டன் சேர்ந்து போயஸ் கார்டன் என அழைத்து இப்ப போயஸ் கார்டனாக மாறி இருக்கிறது.